Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி வச்சு ரசம் வச்சு சாதம் வச்சு வச்சு இன்றைக்கி ஒரு ஃபுல் காம்போ பார்க்கலாமா. அது தேவையானது பாருங்கள். ஒரு கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தாம்மா ஊற்றணும். இதுக்கு கொஞ்சம் சூடு நண்டு, அதால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கு தேவையான தேங்காய், சோம்பு, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம். நான் உங்களுக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்கம்மா. கிரேவி செம்ம சூப்பராக இருக்கனால எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான அளவு இந்த தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் போட சொல்ல அளவெல்லாம் எவ்வளோ போடுறதுன்றதை நான் சொல்கிறேன். இந்த பாரும்மா, நண்டு கிரேவிக்கு வந்து நான் வதக்கக்கூடியதெல்லாம் வறுத்துக்கிறேம்மா. முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த பாரும்மா, கொஞ்சோண்டு சோம்பு, சீரகம் கொஞ்சம். இதுக்கு வந்து மிளகு கொஞ்சம் கூட இருக்கணுமா நண்டுக்கு. மிளகு போட்டிருக்கேன். வறுத்து ரொம்ப வறுப்படக்கூடாதுமா, லேசாக வறுத்த உடனே எடுத்துடலாம். அரைக்க தான் போகிறோம். லேசாக வறுப்பட்ட உடனே எடுத்துடலாம். இதிலே பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணுத்தையும் வதக்கி எடுத்துடலாம். இதுலேயே வதங்கிடுச்சுமா எடுத்துடுறேன். அதிலே இந்த வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டோன்னு தக்காளி போடலாமா. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுமா, இதிலே தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் கிரேவி வந்து கெட்டியாக இருக்குமா, அதில் தான் நான் வதக்கி அரைக்கிறேன். நல்லாயிருக்கும் கிரேவி. இதில் தக்காளி போட்டுறேன். இதையும் எடுத்துடுறேன். அரைச்சிட்டு தாளிக்கலாம்.
அம்மா இது மாதிரி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு தான் மிக்சியில் அரைக்கணும். தேங்காய் இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிடணும். எடுக்க சொ வழிக்க சொல்ல இதை வந்து சும்மா போட்டு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கிறேன். நான் அரைக்க சொல்ல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அரைக்கிறதுக்கு தேங்காய் போட்டிருக்கேம்மா. இந்த பாருங்கள், அந்த வ வதக்கின எல்லாத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் அப்புறம் போடலாம். இதை மட்டும் போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி சும்மா ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது வெங்காயம் தக்காளி. அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க, பார்த்தீங்களா? நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி போட்டு சும்மா ஒரு விப்பரில் போட்டால் கூட போதும். இந்த பாருங்க, தொக்கு தொக்கா இருக்குது பாருங்கள். ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். வெங்காயம் தக்காளி நைஸாக அரைச்சிடக்கூடாது, தொக்கு தொக்கா தான் இருக்கணும். இதெல்லாம் நமக்கு அப்புறம் கழுவி ஊற்றிக்கலாம். மிக்சியை கழுவி அப்புறம் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். நண்டு தரைக்கலாமா? கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நம்ம எண்ணெய் போட்டு எல்லாத்தையும் வதக்கியிருக்கோம். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். எல்லாமே நம்ம எண்ணெய் போட்டு தான் வதக்கியிருக்கோம். அப்புறமா சோம்பு பொரிஞ்ச உடனே சோம்பு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டோன்னே நண்டு போடலாம்.
ஓ, ஃபஸ்ட்டு நண்டு தான் போடணுமா?
இல்லை, அது வதக்குறது தானே, அது வதக்குறது தானேம்மா.
ம்.
போட்டு அதை போடலாம். அது வதக்குறது தானே, இல்லை வதக்க வேண்டியதில்லை. இப்போ இதையும் ஊற்றிடலாமா? ஊற்றிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்க வதக்கிடலாம். இருக்கட்டும், தண்ணி ஊற்ற சொல்ல கழுவி ஊற்றலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அந்த நண்டு கலர் மாறும் பாருங்களேன், காட்டுறேன் உங்களுக்கு. கலரே மாறும், ரெட்டாக வரும் க நண்டு வதங்குச்சுன்னா. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணுமா இதுக்கு? எப்போ எண்ணெய்க்கெல்லாம் கொஞ்சம் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் டிஸ்பிளேல வைக்கலம்மா மிளகாத்தூள். இது குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்மா. வெறும் மிளகாத்தூள் போடாதீங்க, ரொம்ப காரமாயிடும். நான் இது சின்ன ஸ்பூன் தான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
நண்டு வந்து உப்பு தாங்காதும்மா. நான் அரை உப்பு தான் போடுறேன், பார்த்து வேணால் நான் போட்டுக்கிறேன். நண்டு வந்து உப்பு தாங்காது, அதனால் நான் அப்புறம் போடுறேன் போகிறேன். கொஞ்சம் இதில் காரம் வதங்கிட்ட உடனே நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். எல்லாம் கலந்து கொஞ்சம் ஒரு வேக வேகட்டும், ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம இதை எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். எதனா எதுவுமே பச்சை வாசனை கிடையாது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் வதங்க வதங்கின உடனே எல்லாம் கலந்த உடனே நம்ம தண்ணி ஊற்றி மூடிட்டோம்னா செவந்து வந்துடும். கழுவி இதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணுமா, நல்லா கொதித்து கிரேவி மாதிரி வரும். இப்போ பார்த்துங்க, உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே போட்டாச்சு இதில். உப்பு காரம் பார்த்துக்கிட்டு மூடிடலாம். மேம் இதுவே மிளகு, வெறும் மிளகு போட்டு கூட வறுக்கலாமா இதை? அதுக்கு சின்ன நண்டாக தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு நண்டு கிடச்சிதுன்னா, சின்ன சின்ன நண்டு கிடச்சா நம்ம வந்து வெறும் மிளகு, மிளகாத்தூள், மிளகு போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. இதை நான் கிரேவிக்காக நான் பண்ணுறேன். இதை நான் நண்டு கிரேவி இது. இந்த பாருங்கள், நண்டு ரெட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வதங்கினோம்னா அந்த ரெட் கலர் மாறிடும். நண்டு ரெட் ஆயிடுச்சு பாருங்கள். போட சொல்ல வெள்ளையாக இருந்துச்சுங்களா, இப்போ ரெட் ஆயிடுச்சு பாருங்கள் நண்டு. சொல்ல பாருங்கள். இப்போ பார்த்துங்க, உப்பு காரம் பார்த்துக்கிட்டு தட்டை போட்டு மூடிடலாம். செவுக்க வறுக்கணுமா இதை நல்லா நல்லா கிரேவி கலரே மாறும் நல்லா. கரெக்டாக இருக்குமா? நான் உப்பு மட்டும் நான் அப்புறம் பார்த்துன்னு போட்டுக்கிறேன். அரை உப்பு தான் போட்டிருக்கேன், அப்புறமா பார்த்து நான் போட்டுக்கிறேன். நண்டு வந்து உப்பு தாங்கவே தாங்காது, அப்புறமா கொஞ்சம் கரிக்கிற மாதிரி தெரியும் நமக்கு. கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? கலரிட்டு திருப்பி மூடலாம். நல்லா அது கிரேவியாக வரும். கொஞ்சம் கிரேவி ஆகட்டுமா இது? இந்த ஸ்டேஜில் வேணா கூட நீங்கள் இறக்கிக்கலாமா? ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி ஆச்சா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இறக்க சொல்ல காட்டுறேன். நான் இன்னும் கொஞ்சம் கிரேவியாக தான் இறக்க போகிறேன். இறக்க சொல்ல காட்டுறேன். ம், அதுதாம்மா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாமா?
கிரேவி
பாருங்க, இன்னும் கூட உங்களுக்கு கிரே இதுவாக வேணும்னா எடுத்துக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, நான் இந்த ஸ்டேஜில் நான் இறக்கிறேன். நான் நண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா இது. ரசம் சாதம், சாம்பார் சாதம், இந்த தொக்கு போட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இறக்கிட்டேன். கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கலர் கலரிட்டேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நன்றி, வணக்கம்.